எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, நல்லா இருக்கிறீங்களா? ஸ்கூல் சில்ட்ரனுக்கெலாம் கொஞ்சம் லீவ் விட்டாங்களா? அவங்களுடைய சேட்டைகளை சமாளிக்கிறதே பெரிய பாடாக இருக்குல்ல. வெயிலுக்குள்ள ஓடி ஓடி போயிடுவாங்க. கொஞ்சம் பிள்ளைகளை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறையா தண்ணி குடிக்க சொல்லுங்கள். இல்லை வீட்டில் உட்காந்து இன்டோர் கேம்ஸ் ஏதாவது விளையாடுறாங்கன்னா டே டைமில் விளையாட சொல்லுங்கள். ஈவினிங் கூட கொஞ்சம் வெளியே போய் விளையாட சொல்லுங்கள். கொஞ்சம் சப்பல் போட்டு விளையாட சொல்லுங்கள். கொஞ்சம் பிள்ளைகளோட ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? சரி, இன்னைக்கு நம்ம அடுத்து வரக்கூடிய இந்த வருடத்தின் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போமா? வருகிற சித்திரை 31ஆம் தேதி, அதாவது 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36 மணி அளவில் திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் சின்னதாக பார்ப்போமா? மகர ராசிக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இவ்வளோ நாளும் ஏழரை சனியினால் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. சனி விலகிறார், விலகிவிட்டார். அதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய ஹாப்பி மூமெண்ட். இனிமேல் அடுத்து குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்ப்போமா? இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் வருகின்ற சித்திரை 31, அதாவது 14/5/2025 இரவு 10:36 மணிக்கு மிதுன ராசிக்குள் வருகிறார். அங்கேருந்து எந்தெந்த இடத்த பார்க்குறார் அப்படிங்கிறது மாதிரி பார்த்தோம்னா, உங்களுடைய 10வது ராசியான துலாமையும் பார்க்கிறார். அதே மாதிரி விரயஸ்தானமான தனுசை 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். அதே போல தனஸ்தானமான கும்பத்தை 9ஆம் பார்வையாகவும் பார்க்கிறார். தொழில் சிறக்கும். தொழில் நிமித்தம் வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கட்டாயம் உண்டு. வெளியூர் அல்லது வெளிநாட்டில் முதலீடு செய்யலாம். அதாவது இரும்பு பெட்டி வாங்கலாம். ஏன்னா இரும்பு பெட்டி வச்சிருக்கிற வீடுகள் ரொம்ப கம்மி தான். அது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளாகவும் இருக்குது. இப்போ ஒரு ஆள் உயர இரும்பு பெட்டி அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ அப்படிப்பட்ட இரும்பு பெட்டி வாங்கக்கூடிய அமைப்பு வருதுன்னா நம்ம நல்லா இருக்கும்னு தானே அர்த்தம். வாங்கி வச்சிருக்கிற இரும்பு பெட்டியில் என்னென்ன நிறையும் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போமா? தங்கத்தாலும் பணத்தாலும் உங்கள் கஜானா நிறையும்.
இப்போ எப்படி இருக்கும் சொல்லுங்க? கலைத்துறையை சேர்ந்தவர், சினிமா துறையை சேர்ந்தவர், பெரிய திரை, சின்ன திரை இவற்றை சேர்ந்தவர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். திரைக்கு பின்னாடி இருப்பவர், தங்க வைர நவரத்னக்கல் வியாபாரம் செய்பவர், பட்டு, அழகிய ஆடை, புடவை, ஆபரணம், இசைக்கலைஞர்கள், அழகு சாதன பொருட்கள், வாசனை திரவியங்கள், கார் போன்ற 4 சக்கர வாகனங்கள் போன்ற தொழில்கள் மிக மிக சிறப்பாக இருக்கும். பாடல் கலைஞர்கள், பேச்சாளர்கள், பேச்சை மூலதனமாக கொண்டவர்கள், இவர்களுடைய வாழ்வில் பணமும் வளமும் வந்து சேரும். பேச்சில் இனிமையும் சாதுரியமும் வெளிப்படும். உங்கள் குடும்ப நிலை நல்ல உயரத்தை எட்டும். மறைமுகமாக செல்வம் உயரும். நிம்மதி, புன்னகை எப்போதும் முகத்தில் இருக்கும். தேவையற்ற விரயங்களும் அதிகமாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமும் தேவை. சுப விரயமாக மாற்றிக்கொள்வது உங்கள் சாமர்த்தியம். வீட்டில் பெரியவர்கள், மாமியார் உடல் நலனில் கவனம் தேவை. ஓடி ஓடி உழைப்பவர்களுக்கு அவர்களை தேடி தேடி பணம் வந்து சேரும் நேரம். ராசிக்கு 6இல் குரு நிற்பதால் கடன், வம்பு வழக்கு, நோய், வயிறு சம்பந்தமான உபாதைகளை கொடுக்கக்கூடிய காலம். அதனால அதுலேயும் கொஞ்சம் கவனத்துடன் இருந்துக்கோங்க. தேவையில்லாம கடன் வாங்காதீங்க, வம்பு வழக்கு பிரச்சனைக்கு போகாதீங்க. அதே மாதிரி வாய்க்கு நல்லா இருக்குதுன்னு எதையாவது சாப்பிட்டுட்டு வயிற்றுல பிரச்சனையை வளர்த்துக்கிறாதீங்க. அதுலேயும் ரொம்ப கவனத்துடன் இருந்துக்கணும். லிவர் சம்பந்தமான பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய நேரமாகவும் இது இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனத்துடன் இருங்க. லிவர் சம்பந்தமான பிரச்சனைகள்னா டைஜஷனுக்கு கொஞ்சம் கஷ்டமான எனது நான்வெஜ் ஐட்டமாக இருக்கலாம், அல்லது கோதுமை பொருட்கள், மைதா சார்ந்த பொருட்கள், இந்த பொருட்களில் செய்யப்பட்ட உணவுகளை கொஞ்சம் சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அல்லது கூடவே கொஞ்சம் ஃபைபர் கண்டென்ட் உள்ள ஃப்ரூட்ஸ் அல்லது வெஜிடபிள்ஸ் சேர்த்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு நல்லது. மற்றபடி இந்த வருகின்ற குரு பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் அள்ளித்தரும் என்றால் அது மிக இல்லை. உங்கள் ராசிகளுக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஹிண்ட்ஸ் மாதிரி இப்போ பார்த்தோம். இதன் மூலம் குரு என்பவர் அவர் உலகளாவிய பணத்துக்கு சொந்தக்காரர். அப்படிப்பட்டவர் எல்லா மக்களையும் அவர் கைவிடவே மாட்டார். ஏதோ ஒன்று சின்ன குறை இருந்தால் கூட மித்ததில் தூக்கி விட்டு நம்மளை கைதூக்கி விட்டு வாழ வைக்கக்கூடிய ஒரு சுப கிரகம். அப்படிப்பட்ட குரு பகவான் பெயர்ச்சியாவது நம்ம எல்லோருக்கும் ஒரு சிறப்பை தரும் அப்படிங்கிறதுல ஐயமே இல்லை. முடிந்த வரைக்கும் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்க. அதே போல கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வணங்குங்க.
இங்கே திருச்செந்தூர் போயிட்டு வரக்கூடியவங்க, அதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அதுபோல பெரிய பெரிய மகான்களின் சமாதிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணுங்க. பொதுவாகவே நீங்கள் எல்லாருமே மெடிடேட் பண்ணலாம், எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொதுவானது தான். நீங்கள் மெடிடேட் பண்ண பண்ண மனது ரொம்ப அமைதி பெறும். மனது ரொம்ப அமைதி பெற பெற உங்கள் மனக்குழப்பங்கள் நீங்கும். மூளை அபரீதமாக உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ ஒரு குழப்பத்துல நீங்க இருந்தீங்கன்னா கூட இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை ஷார்ப்பா உங்க மூளை உங்களுக்கு சொல்லும். அதன் மூலமாக நல்ல வழியில் சென்று நீங்கள் அனைத்து நல்ல பலன்களையும் அடையக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருவார் என்பதில் மிகுந்த நம்பிக்கை கொள்ளுங்கள். அதுவே உங்கள் உயர்வுக்கு வழியும் கூட. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களுடன் தொடர்பில் வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஞான ஜோதி சுகுமார். நன்றி, வணக்கம்.